மக்கள் விரோத மக்கள் விரோத ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ம- விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு தாக்கல் ஆணையம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் தோண்ட ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் வழங்கி போது தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டம் எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறிய போதும், தற்போது நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுச்சூழல் ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இந்த உத்தரவு தமிழ்நாடு மக்களுக்கும் ராமநாதபுரம் மாவட்ட பொதுமக்களுக்கும் எதிரானதாகும்.